இதுக்கு முன்னாடியே வாக்கு போடவே தகுதி இல்லாத பசங்கள்லாம் போகிறாங்க, எல்லாம் போகிறாங்க. ஒருத்தன் மேலே ஏறுறான், கீழே இறங்குன்றாங்க. புஸ்ஸி ஆனந்தோட பேண்ட்டோட பின்பக்கம் கிழிஞ்சு போச்சு. இது மாதிரி ஏகப்பட்ட சீன்கள் வந்து அங்கே நடக்குது. விஜய் எங்கே போனாலும் வந்து ஆர்ப்பரிக்கும் கூட்டம் அப்படின்னா, அப்படி என்ன கூட்டம், இது எப்படி வருது, இதில் என்ன இருக்குது அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தோழர்?
இல்லை, சினிமாக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரம்மாண்டத்தை செயற்கையாக உருவாக்குவார்கள். அதுதான் சினிமா. இப்போது கோயமுத்தூருக்கு விஜய் பயணிகள் விமானத்தில் போகலை, சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகிறார். அது எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும், அதுக்கு நேரம் காலமே கிடையாது. ஆனால் இவர் வருகிற நேரத்தை குறித்து கோவையை சுற்றி இருக்கக்கூடிய ஏழு எட்டு பத்து மாவட்டங்களுக்கு நிர்வாகிகள் தளபதி ஏர்போர்ட்டுக்கு வந்துடுவார். நீங்கள் நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், அந்த மாவட்ட செயலாளர் அத்தனை பேரும் குறைந்தது நூறு பேரை கொண்டு வந்து ஏர்போர்ட்டில் நிறுத்தணும், வழி எங்கும் நிறுத்தணும். இப்படி உத்தரவு போன பிறகு உங்களை நாங்கள் கணக்கெடுத்துக்குவோம், எங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. இந்த பட்டியலில் வந்தால்தான் உங்களுக்கு பதவி நீடிக்கும்.